திருவண்ணாமலையில் பங்குனி உத்தர விழாவில் சிறப்பு அலங்காரத்தில் அருணாசலேஸ்வரர் வீதி உலா நடைபெற்றது. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. இங்குள்ள அருணாசலேஸ்வரர் கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவார்கள். பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இக்கோவிலில் பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவ நிகழ்வு நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கோவிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கொடிமரம் முன்பு அருணாசலேஸ்வரருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கு மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து கல்யாண மண்டபத்தில் சாமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து தாமரை குளக்கரையில் புனித நீர் நிரப்பப்பட்ட தொட்டியில் பாலிகை விடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பங்குனி உத்தர நிறைவு விழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் அருணாசலேஸ்வரர் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருணாசலேஸ்வரரை வழிபட்டனர்.